நீதிமன்றத்தில் முறையாக இந்த வழக்கை எதிர்கொண்டிருக்கிறார் Senthilbalaji. ஓடி ஒளியல. இன்னைக்கு கூட வீடியோ கான்பரன்சிங்ல நீதியரசர் கார்த்திகேயன் அவர்களுக்கு முன்பாக ஆஜராகி இருக்கிறாரு. விடுதலை ஆயிட்டார் சார். அறிவிப்பு காலையில வெளியில வந்துருச்சு 10:30 மணிக்கு. ஆனாலும் அவர் இன்னைக்கு ஏன் ஆஜரானாரு? செந்தில் பாலாஜியை விடுதலை செய்யக்கூடாது, விடுதலை செய்தா அவர் வந்து சாட்சியங்களை கலைச்சிருவார். இதை தவிர வேறு பல்லவி உங்களிடத்துல பாடுவதற்கு இல்லை. உதயநிதி Stalin ஐ துணை முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்று அவர் நினைத்திருந்தாலுமே கூட இந்த அமைச்சரவை மாற்றம் Senthilbalaji வருகிறவரை நடக்கக்கூடாதுன்னு காத்திருந்தாரு. அப்போ உதயநிதியை விட ஒரு முக்கியத்துவத்தை செந்தில் பாலாஜிக்கு கொடுத்திருக்கிறாரா என்று கேட்டால் கொடுத்தார். ஏன்னா அவருடைய டெடிகேஷன் முதலமைச்சருக்கு தெரிந்திருந்தது. நீங்க வந்து சாட்சிகளை கலைத்து விடுவார் என்று சொல்வது அவர் மீண்டும் அமைச்சராக கூடாது என்பதற்காகத்தான். அவர் அமைச்சராகிவிட்டால் மீண்டும் அந்த அதிகார மையம் அவருடைய கரங்களுக்கு போகும். கொங்கு மண்டலத்துல இன்னும் பெரிய சரிவை பாரதிய ஜனதா கட்சி சந்திக்கும். ஆனா இந்த முறை ED போய் அதை எதிர்க்க மாட்டாங்க. ஏன் எதிர்க்க மாட்டாங்கன்னா ED க்கு நல்லா தெரியும். பல அடிகளை ED இந்த மோடி 3.0ல வாங்கிட்டாங்க. Seeman உக்கு தான் இந்த பதிலை நான் சொல்ல விரும்புறேன். Seeman உக்கு ஒரே ஒரு சம்மன் ஒரு எஸ்பி அனுப்பிச்சிட்டாருன்னா அதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாதுங்க, நான்லாம் அதெல்லாம் செய்யவே இல்லைங்க, யாரோ செஞ்சதுக்கு எனக்கெல்லாம் நீங்க இது பண்றீங்க, உங்க மேல நல்ல மதிப்பு வச்சிருக்கிறேன்னு சாவர்கர் வழி நின்று ஒரு மன்னிப்பு கடிதத்தை அறிக்கையாக கொடுக்குறாரு பாருங்க. அந்த மாதிரி Senthilbalaji செய்யல. முதல் முதல்ல Senthilbalaji இன்னும் 2 வாரத்துல கைது செய்யப்பட்டு சிறைக்கு போக போறார் என்கிற செய்தியை Annamalai தான் சொன்னார். Annamalai க்கு சொன்னது யார்? அமலாக்கத்துறையா? ஒன்றிய அமைச்சகத்திலிருந்து தகவல் வந்ததா? Annamalai யாரு சார்? வார்டு கவுன்சிலரா கூட இல்லாத ஒரு நபர். அப்போ Senthilbalaji சிறையில இருந்தப்பவே தப்பி ஓடிவிடலாம் என்று நினைத்த Annamalai இப்போது அண்ணன் Senthilbalaji அவர்கள் வெளியில் வந்து மீண்டும் அதிகாரமிக்க பொறுப்புக்கு நான் சொன்னதை போல இன்னும் கூடுதலான அதிகாரங்களை அவருக்கு முதலமைச்சர் கொடுத்ததற்கு பிறகு எப்படி அரசியல் செய்ய போகிறார் என்பதை பார்ப்பதற்கு நான் மட்டுமல்ல தமிழ்நாடே காத்திருக்கிறது. ஜாமீன்ல வந்துட்டாரு, இன்னும் குற்றம் நிரூபிக்கப்படல. அதனால அவர் அமைச்சராவதை தடுப்பதற்கு எந்த முகாந்திரமும் ஆளுநருக்கு இல்லை. ஒருவேளை அப்படியே ஆளுநர் அப்படி செய்வார் என்று சொன்னால் ஏற்கனவே ஆளுநர் எப்படி அம்பலப்பட்டு போனாரோ, எப்படி குட்டுப்பட்டாரோ அதே போன்றது ஒரு நடவடிக்கைக்கு மீண்டும் ஆளாவார்.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது திராவிட இயக்க ஆய்வாளர் Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு 15 மாதங்களுக்கு பிறகு 471 நாளுக்கு பிறகு வந்து பிணை கிடைச்சிருக்கு. உச்சநீதிமன்றத்தால வந்து இந்த வழக்குல கொடுக்கப்பட்டிருக்கு, அமலாக்கத்துறை வழக்குல. எப்படி பாக்குறீங்க?
நீண்ட நாட்களாக தமிழ்நாடு ஒட்டுமொத்தமாக எதிர்பார்த்த ஒரு விடுதலையை இன்றைக்கு Senthilbalaji பெற்றிருக்கிறார். குறிப்பாக அமைச்சரவை மாற்றம் என்கிற பேச்சு வருகிற போதெல்லாம் துணை முதலமைச்சராக Udhayanidhi Stalin அவர்கள் வர வேண்டும் என்று ஒரு குரல் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. அது திராவிட முன்னேற்ற கழகத்திலும் இருக்கலாம், அல்லது அமைச்சர்கள் பெருமக்களாகவும் இருக்கலாம், கட்சி நிர்வாகிகளாகவும் இருக்கலாம் என்பதை நாம் பார்த்து வருகிறோம். அதற்கெல்லாம் முதலமைச்சர் ஒரே ஒரு செய்திக்காக நான் காத்திருக்கிறேன் என்பது போன்று ஒரு சமிக்ஞையை தான் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருந்தார். அந்த சமிக்ஞை Senthilbalaji விடுதலையாகிற வரை அமைச்சரவை மாற்றத்துக்கு நான் தயார் இல்லை என்கிற அந்த செய்தியை அவர் சொல்லிக்கொண்டே இருந்தார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இப்போது அதற்கான நேரம் நெருங்கிவிட்டது. நீங்கள் குறிப்பிட்டதை போல 471 நாட்கள் விசாரணை கைதியாகவே ஒருவர், அதிலும் குறிப்பாக அரசியல் ஆளுமை மிக்க ஒருவர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர், அவர் கைது செய்யப்படுகிற போது தமிழ்நாட்டினுடைய அமைச்சர், அவருக்கு இதுதான் நிலை என்பதை இந்தியா இப்போது பார்த்து கொண்டே இருந்தது. குறிப்பாக பழிவாங்குவதற்காக மட்டுமே பயன்படுத்தப்படுகிற அந்த PMLA என்று சொல்லப்படுகிற Prevention of Anti Money Laundering Act என்கிற அந்த சட்டத்தை அமலாக்கத்துறை எப்படி பயன்படுத்தியது என்பதை தொடர்ந்து நாம பார்த்து கொண்டே வருகிறோம். மணீஷ் சிசோடியா வழக்கிலிருந்து, சஞ்சய் சிங் கைது செய்யப்பட்டதிலிருந்து இப்போது நம்முடைய Senthilbalaji அவர்கள் விடுதலையானது வரை. ஆனா Senthilbalaji விவகாரத்துல எல்லாமே மாஸ்டர் ஸ்ட்ரோக் தான். ஒன்றிய அரசுக்காக இருந்தாலும் சரி, ஆளுநருக்காக இருந்தாலும் சரி, அதே போன்று அமலாக்கத்துறைக்காக இருந்தாலும் சரி. துவக்கத்தில் அவர் கைது செய்யப்படுகிற போது தமிழ்நாட்டில் இதுவரை இல்லாத ஒரு நடைமுறையை ஆளுநர் பின்பற்றினார். என்ன சொன்னாரு? அவரை அமைச்சர் பொறுப்பிலிருந்து நீக்கிவிட்டேன்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். உனக்கு அந்த மாதிரியான எந்த அதிகாரமும் கிடையாது, நீ அதெல்லாம் செய்ய வேண்டியதில்லை, அது என் வேலை, நான் பாத்துக்கிறேன், அதனால நீ நான் சொல்ற வேலையை மட்டும் செய்துகிட்டு ராஜ்பவன்ல அமைதியா இருந்தா போதும்னு மாநில சுயாட்சியின் பக்கம் நின்று குரல் உயர்த்தினார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். கடைசியில என்ன நடந்தது? ரவி எந்த அறிவிப்பை வெளியிட்டாரோ அது செல்லாமல் போனது. முதலமைச்சர் எந்த அறிவிப்பை வெளியிட்டாரோ அதுதான் செல்லுபடியானது. டே ஒன்னே ராஜினாமா பண்ணிருப்பாங்க சார். எப்படி வந்து கன்விக்ட் ஆயிட்டாருன்னு முடிவு பண்ணாங்களோ அன்னைக்கே வந்து பொன்முடியினுடைய பொறுப்பை ராஜினாமா செய்ய சொல்லிட்டு அந்த வழக்கை எதிர்கொள்ள சொன்னார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். அதே நிலைப்பாடுதான் செந்தில் பாலாஜிக்கு எடுத்திருப்பாங்க. ஆனா மாநில சுயாட்சியின் பக்கம் கேள்வி எழுப்புகிற ஒரு வேலையை, உனக்கு இல்லாத அதிகாரம் எனக்கு இருக்கிறது என்பது போன்ற ஒரு மாய தோற்றத்தை கவர்னர் முன்னிறுத்துவதற்கு ஒரு முயற்சி செய்தார். அதை முறியடிக்கிற விதமாகத்தான் அதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி அமைச்சர் பொறுப்புல வச்சிருந்தார். அதன் பிறகு இந்த வழக்குக்கு அதுவே இடையூறாக இருக்கிறதுன்னு சொல்லி அமைச்சர் பொறுப்பை ராஜினாமா செய்ய சொன்னதன் அடிப்படையில் அவர் ராஜினாமா செய்தார். முதல் ஸ்ட்ரோக்கே அடியை கொடுத்தாங்களா? அடுத்து அமலாக்கத்துறை என்னெல்லாம் நீதிமன்றத்துல கேட்டதோ அதையெல்லாம் Senthilbalaji தரப்பில் வாதாடியவர்கள் முறியடித்துக் கொண்டே வந்தார்கள். முதல்ல என்ன சொன்னாங்க? இதை வந்து தேசிய குற்றப்பிரிவு விசாரிப்பதற்கு முகாந்திரம் இருக்கிற வழக்குன்னு சொல்லிதான் 2018 அவர்கள் உள்ளே நுழைந்தார்கள். வழக்கு பதிவு செய்யப்பட்டது தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை தான் 2014. 2018 உள்ள வந்தாங்க. அதை கூட அக்செப்டன்சியோட ஏத்துக்கிட்டாங்க. அந்த விசாரணை நடந்திருக்கு. 2018 இருந்து 2021 ஆண்டு வரை அமலாக்கத்துறை என்ன செய்து கொண்டிருந்தது? ஏன் 3 ஆண்டு காலம் அது உள்ளார நீங்க வந்து வழக்குல தன்னை வந்து இணைத்துக் கொள்ளணும்னு சொல்லல, விசாரணை நடத்தல, இது சம்பந்தமான எந்த ஆவணங்களையும் அமலாக்கத்துறை கேட்டு பெறவும் இல்லை. திடீர்னு 2021 நீங்க வர்றீங்க. புதிதாக 2022 வழக்கு பதிவு செய்யப்பட்டு 2023 அவர் கைது செய்யப்படுறார். அதுக்கப்புறம் தான் அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கை என்பது வேகம் எடுத்தது. அப்ப நீதிமன்றத்துல இதையெல்லாம் எடுத்து சொல்லி அமலாக்கத்துறை திட்டமிட்டு இந்த வழக்கில் நுழைந்ததனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத எல்லா தரப்பிலும், அதாவது கீழமை நீதிமன்றத்திலும் சரி, மஜிஸ்ட்ரேட் கோர்ட்டிலிருந்து மாவட்ட நீதிபதிகள் வரை அதே கேள்விதான். இன்னைக்கு கூட கார்த்திகேயன் சொல்லியிருக்கிறாரு, தீர்ப்பினுடைய நகல் எங்களுக்கு கிடைக்கல, கிடைத்ததற்கு பிறகு அவர் விடுதலை குறித்த அறிவிப்பு வெளியாகும். தற்காலிகமாக தீர்ப்பினுடைய அடிப்படையில் நாங்கள் இந்த காவல் நீட்டிப்பை நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ நீதிமன்றத்தில் முறையாக இந்த வழக்கை எதிர்கொண்டிருக்கிறார் Senthilbalaji, ஓடி ஒளியல. இன்னைக்கு கூட வீடியோ கான்பரன்சிங்ல நீதியரசர் கார்த்திகேயன் அவர்களுக்கு முன்பாக ஆஜராகி இருக்கிறாரு. விடுதலை ஆயிட்டார் சார். அறிவிப்பு காலையில வெளியில வந்துருச்சு 10:30 மணிக்கு. ஆனாலும் அவர் இன்னைக்கு ஏன் ஆஜரானாரு? அந்த வழக்கிலிருந்து அவர் ஓடி ஒளிவதற்கு தயாராக இல்லை. ஆனா ஒவ்வொரு முறையும் வாய்தா வாங்கியது யார்? அமலாக்கத்துறை வாய்தா வாங்குச்சா இல்லையா? நீங்க வந்து கிரைம் ரெக்கார்ட்ஸை கொண்டு வந்து சப்மிட் பண்ணுங்கன்னு கோர்ட்ல சொன்னப்ப என்ன சொன்னுச்சு? எனக்கு இன்னும் கொஞ்சம் அவகாசம் வேண்டும்னு கேட்டாங்க. எப்ப கேட்டாங்க? 6 மாதத்துக்கு முன்பு கேட்டாங்க. அதன் பிறகு 6 மாத காலம் அவகாசத்தை ஒவ்வொரு முறையும் நீட்டித்து கொடுத்து கொண்டே இருந்தது நீதிமன்றம். அப்போதெல்லாம் ஆவணங்களை நீங்கள் கொண்டு வந்தீர்களா? கொண்டு வரல. Senthilbalaji யை விடுதலை செய்யக்கூடாது, விடுதலை செய்தா அவர் வந்து சாட்சியங்களை கலைச்சிடுவார். இதை தவிர வேறு பல்லவி உங்களிடத்துல பாடுவதற்கு இல்லை. அதற்கு காரணமா Senthilbalaji யினுடைய தம்பிய அவர் வெளியில இருக்காருன்னு காரணம் காட்டி ஏன் நீங்க அரெஸ்ட் பண்ணல? உங்களுக்கு இல்லாத முகாந்திரங்களா? உங்களுக்கு இல்லாத அந்த அதிகாரமா? ஏன் நீங்க கைது பண்ணாம இருந்தீங்க? அப்போ இதை ஒரு காரணமாக வைத்துக் கொண்டே அவருடைய ஜாமீனை நம்ம காலம் தாழ்த்தணும்னு ஒரு முடிவோடு இருந்தீங்க. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக நடந்திருக்க வேண்டிய நடவடிக்கை இப்போது நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்பாக நடக்குது. இன்னொன்று, Senthilbalaji எனக்கு தெரிஞ்சு இந்த வழக்கை அவ்வளவு எளிதாக விட்டுவிட மாட்டார் என்றுதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அண்ணன் NR Elango இன்னைக்கு ஒரு செய்தியை சொன்னாரு, எந்த நிபந்தனைகளும் பெரிய அளவுல விதிக்கப்படலைன்னு. உண்மையிலேயே சட்டத்தின்படி பார்த்தா Senthilbalaji க்கு நிறைய ரிலாக்ஸேஷனை கொடுத்திருக்கிறாங்க. நீங்க மணிஷ் சிசோடியாவுக்கு அந்த ரிலாக்ஸேஷன் கொடுக்கல. நீங்க மாரல் கிரவுண்ட்ல எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, மணிஷ் சிசோடியா ராஜினாமா பண்ணிட்டாரு, அரவிந்த் கெஜ்ரிவால் ராஜினாமா பண்ணிட்டாரு, அதே மாதிரி Senthilbalaji யும் வந்து அதிகாரத்துக்கு வராம இருக்கணும்ன்றாங்க. ஏன் வராம இருக்கணும்? அவங்களுக்கெல்லாம் கொடுத்த நெருக்கடியை நீதிமன்றம் கொடுக்கல. அரவிந்த் கெஜ்ரிவால் சும்மா ராஜினாமா பண்ணாரா? நீ முதலமைச்சராக எந்த பணியும் செய்யக்கூடாதுன்னு நீதிமன்றம் உத்தரவு போட்டுச்சு ஜாமீன் கொடுக்கும் போது. மணிஷ் சிசோடியாவுக்கும் இதே மாதிரி ஒரு நெருக்கடியை கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு உத்தரவுல அப்படி எதுவுமே சொல்லலை. 25 லட்சம் ரூபாய் பணம், வாரம் 2 முறை ED அலுவலகத்துல போய் கையெழுத்து போடணும், வெளிநாடுகளுக்கு போயிடக்கூடாது, பாஸ்போர்ட்டை கொண்டு வந்து ஒப்படைக்கணும். இதெல்லாம் ஒரு சாதாரணமா ஒரு பொது சரத்துன்னு சொல்லுவாங்கல்ல, நீங்க எங்க போனாலும் ஏதாவது ஒரு சின்ன கட்டமைப்புக்குள்ளேயே சில சரத்துக்களை பின்பற்றுவாங்க. அந்த மாதிரியான சாதாரண சரத்துக்கள் தான் அந்த நிபந்தனைகள். அதே மாதிரி சாட்சியங்களை கலைச்சிடக்கூடாது. அவர் எங்க போய் சாட்சியங்களை கலைக்க போறாரு? ED சாட்சியங்களை கலைச்சு வேற ஏதாவது செய்யாம இருந்தாதான் உண்டு. அவர் அதற்கான இதே செய்ய போறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த வழக்கே முற்றிலுமாக தவறான வழக்குன்னு உடைப்பதற்கான நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஏற்கனவே உச்சநீதிமன்றத்துல அதைத்தான் முன்வைத்தாங்க. நீங்க PMLA பயன்படுத்துறதுக்கு ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் உங்களுக்கு தேவை. ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் என்னன்றதை நீங்க முதல்ல சொல்லி ஆகணும். அந்த ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம்ல அவங்க ஒரு அட்டவணைக்குள்ள லிஸ்ட் வச்சிருக்கிறாங்க இல்லையா, இந்த குற்றங்கள் எப்படியெல்லாம் நிரூபிக்கப்படும், எப்படியெல்லாம் இந்த குற்றங்கள் ஈடுபடுத்தப்பட்டிருக்கும், இந்த குற்றங்கள் நடந்திருக்குங்கிறதுல ஃபர்ஸ்ட் பிளேஸ்மெண்ட் கொள்ளையடிக்கப்பட்டது, அடுத்து லேயரிங் அதை பதுக்குதல், அதன் பிறகு இன்டகிரேஷன். இன்டகிரேஷன்னா அந்த பணத்தை பொது புழக்கத்துக்கு கொண்டு வருதல். இந்த மூணுக்குள்ளேயுமே செந்தில் பாலாஜியினுடைய வழக்கு வரல. அப்போ ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைமே இல்லாம தான் நீங்க வழக்கு பதிவு பண்ணி 471 நாள் ஒரு அமைச்சரை, ஒரு சட்டமன்ற உறுப்பினரை சிறை கொட்டடியில் வைத்திருந்தீர்கள். இதற்கு மேலும் ஒரு தனி மனிதனுக்கு கொடுக்க வேண்டிய உரிமையை தராமல் காலம் தாழ்த்த முடியாதுன்னு சொல்லி நீதிபதிகள் இன்றைக்கு விடுதலை செய்திருக்கிறார்கள். எனவே வழக்கு பொய்த்து போவதற்கான எல்லா சாத்தியங்களும் கண்ணுக்கு முன்னால் தெரிகிறது. முதலமைச்சர் டெல்லி புறப்பட்டிருக்காரு, 28ஆம் தேதி ரிட்டர்ன்னு சொல்றாங்க. அநேகமா அக்டோபர் முதல் வாரத்தில் அமைச்சரவை மாற்றம் இருக்கும். என்னை பொறுத்தவரையில் ஏற்கனவே கொடுக்கப்பட்ட போர்ட்போலியோக்களோடு சேர்த்து இன்னும் கூடுதலான அதிகாரங்கள் Senthilbalaji பெறப்போகிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஏன்னா Senthilbalaji சமரசம் பண்ணணும்னா எப்பயோ சமரசம் செஞ்சிருக்கலாம் சார். மணிஷ் சிசோடியாட்ட பேரம் பேசினாங்க, உங்களுக்கு நன்றாக நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். பாஜகவுக்கு வந்துருங்க, அரவிந்த் கெஜ்ரிவால இந்த விவகாரத்துல நீங்க வந்து சாட்சியாக இருந்து எல்லா வகையிலும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்கன்னு சொன்னாங்க. ஆனா அவர் போகல. அதே மாதிரி செந்தில் பாலாஜியை Bjp கூப்பிட்டாங்கல்ல, Bjp க்கு போயிருந்தா இவ்வளவு நெருக்கடி இல்லையே, ஒன்றிய அமைச்சராகவே அவர் ஆயிருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு, ராஜ்யசபாவை கொடுத்து கூப்பிட்டு வச்சிருந்திருப்பாங்களே, தமிழ்நாட்டுல பெரிய முகமாக காட்டப்பட்டிருக்கலாமே. ஆனாலும் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் உறுதியாக நின்றார். அதன் விளைவாகத்தான் இந்த 471 நாள் சிறை கொட்டடி. இதை முதலமைச்சர் உணர்ந்திருக்கிறார். அதனாலதான் முதலமைச்சர் காத்திருந்தார், இந்த நாளுக்காக காத்திருந்தார். உண்மையிலேயே இன்றைக்கு ஒரு மகிழ்ச்சி நிறைந்த அறிக்கையை தான் அவர் கொடுத்திருக்கிறார். சார், உதயநிதி Stalin ஐ துணை முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்று அவர் நினைத்திருந்தாலுமே கூட இந்த அமைச்சரவை மாற்றம் Senthilbalaji வருகிற வரை நடக்கக்கூடாதுன்னு காத்திருந்தாரே. அப்போ உதயநிதியை விட ஒரு முக்கியத்துவத்தை செந்தில் பாலாஜிக்கு கொடுத்திருக்கிறாரா என்று கேட்டால் கொடுத்தார். ஏன்னா அவருடைய டெடிகேஷன் முதலமைச்சருக்கு தெரிந்திருந்தது. இதனுடைய அழுத்தம் என்னன்னு உங்களுக்கு யாருக்குமே வரக்கூடாத நோய் இதய நோய் தான் சார். அதை சந்திப்பதற்கு எவ்வளவு அழுத்தமான மனநிலை தேவைப்படும், அந்த உடல் உபாதைகள் எவ்வளவு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும், அந்த மருத்துவம் எத்தகைய தாக்கத்தை. நீங்க ஸ்டண்ட் வச்சுட்டான்னா அவன் இயல்புக்கு மாறிடுறான். அக்ரஸிவா இருந்த ஆளு அதுக்கப்புறம் வேகமாகவே பேச முடியாத நிலைமைக்கு, வேகமாகவே நடக்க முடியாத நிலைமைக்கு மாறுறாங்க. ஆனாலும் அந்த சர்ஜரியை செஞ்சுக்கிட்டு சிறை கொட்டடியில இருந்தார் சார் அவரு. மிக மோசமான நாட்களாக இந்த 471 நாட்கள் அவருக்கு நகர்ந்தது. ஆனாலும் அவர் அசைந்து கொடுக்கவில்லை. என்ன காரணம்? அவரிடத்துல இருந்த கொள்கை உறுதி. அதை முதலமைச்சர் முழுமையாக உள்வார். எனவே அவருக்கு இன்னும் கூடுதலான அதிகாரங்கள் கொடுக்கப்படும் என்றுதான் நான் நம்புகிறேன்.
முதலமைச்சரோட அந்த வரிகள்லயே வந்து உன்னோட தியாகம் பெரிது, உன்னோட உறுதி வந்து அதனினும் பெரிது அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. நீங்க சொல்றது போல வந்து அமைச்சரவை வந்து மீண்டும் கொடுக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதா தெரியுது. ஆனா வந்து உச்சநீதிமன்றத்துல வாதாடுறப்போ வந்து அவர் அமைச்சரா இருக்காரு, அவர் எவிடன்ஸை டேம்பர் பண்ணிடுவார் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அவர் அப்போதைக்கு அமைச்சர் இல்ல, சோ அதனால வந்து எந்த எவிடன்ஸும் டேம்பர் பண்ண வாய்ப்பு இல்லை அப்படின்றது ஒரு ஆர்குமெண்டா வைக்கப்பட்டது. இப்போ ஜாமீன் கிடைச்ச நிலையில மீண்டும் வந்து அமைச்சரவையில் ஒரு இடம் கொடுத்தால் அது வந்து சரியான திசையை நோக்கி போகுமா? அதையே வந்து ஒரு காரணமா திரும்ப ED பயன்படுத்த வாய்ப்பு இருக்கா?
இது உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளுக்கு தெரியாதா? மணீஷ் சிசோடியா வழக்கிலும் அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்கிலும் நிபந்தனையாக சொன்ன நீதிபதிகள் ஏன் Senthilbalaji க்கு சொல்லல? அப்ப ED இந்த வாய்ப்பை பயன்படுத்தணும், இப்படி ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு சாட்சிகளை கலைப்பார்னு தெரியா சார்? இந்த சாட்சிகள் எல்லாம் டிஜிட்டலைஸ் செய்யப்பட்டவை. இந்த ஆவணங்கள் எல்லாம் பென் டிரைவாவும் ஹார்ட் டிஸ்காவும் கொண்டு போய் நீதிமன்றத்துல ஒப்படைச்சாங்க. இப்ப நீதிமன்றத்தினுடைய பிடியில் இருக்கிறதை எப்படி நீங்க கலைக்க முடியும்? நீங்க ஏற்கனவே டாக்குமெண்ட்ஸ் சப்மிட் பண்ணதெல்லாம் என்ன மாதிரி சப்மிட் பண்ணிருக்கீங்க? டிஜிட்டல் டாக்குமெண்ட்ஸா சப்மிட் பண்ணிருக்கீங்க. ஏற்கனவே பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் 1000 பேருக்கு மேல இந்த குற்றப்பத்திரிகையில நாங்க வந்து சேர்த்திருக்கிறோம், அந்த 1000 பேரையும் விசாரிக்கணும்னு சொன்னாங்க. ஏற்கனவே நீதிமன்றம் அதை தான் சொன்னது. இந்த 1000 பேரை விசாரிப்பதற்கு எவ்வளவு நாள் தேவைப்படும்? ஒருவரை ஒரு நாள் விசாரித்தால் கூட 1000 பேரை 1000 நாட்கள் விசாரிக்க வேண்டி வரும். அதுவரை ஒரு தனி மனிதனுடைய விடுதலையை நாங்கள் நிறுத்தி வைத்திருக்க முடியாது, அது சட்டத்துக்கு முரணானது. இதை தானே நீதிமன்றம் முதல்ல சொன்னுச்சு. அதன் அடிப்படையில் தானே இன்றைக்கு அந்த நீதிமன்றம் விடுதலையும் வழங்கி இருக்கு. இன்னொரு செய்தி, நீங்க வந்து சாட்சிகளை கலைத்து விடுவார் என்று சொல்வது அவர் மீண்டும் அமைச்சராக கூடாது என்பதற்காகத்தான். அவர் அமைச்சராகிவிட்டால் மீண்டும் அந்த அதிகார மையம் அவருடைய கரங்களுக்கு போகும். கொங்கு மண்டலத்துல இன்னும் பெரிய சரிவை பாரதிய ஜனதா கட்சி சந்திக்கும். ஆனா இந்த முறை ED போய் அதை எதிர்க்க மாட்டாங்க. ஏன் எதிர்க்க மாட்டாங்கன்னா, ED க்கு நல்லா தெரியும், பல அடிகளை ED இந்த மோடி 3.0 வாங்கிட்டாங்க. எனவே இனிமேலும் நாம் அடி வாங்குவதற்கு தயாராக இல்லை. நம்மளுடைய ஒட்டுமொத்த நிர்வாகமும் நிர்மூலமாகி போயிருக்கு சார். ஒரு தன்னாட்சி நிறுவனமாக இயக்க வேண்டிய அட்டானமஸ் பாடி சார் அது. ஆனா நீங்க எரும மாடு கேஸுக்கெல்லாம் வந்து விவசாயிகளுக்கு நோட்டீஸ் கொடுக்கிற நிலைமைக்கு கடந்த காலங்கள்ல மாறி போச்சா இல்லையா? அமலாக்கத்துறை அம்பலப்பட்டு போனதே அமலாக்கத்துறை. இப்ப என்ன நடந்தது அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய வழக்குல? முழுக்க முழுக்க அரவிந்த் கெஜ்ரிவால் எந்த தவறும் செய்யவில்லை. அவர் மீதான குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்வது மட்டுமல்ல, அவர் மீதான அந்த ப்ரொசீடிங்ஸ் ஆஃப் கிரைம்னு நம்ம பேசணுமே, அது குறித்து கூட ஒரு பேசிக் டாக்குமெண்ட்ஸை சப்மிட் பண்ணல. நீங்க இன்னும் எவ்வளவு காலம் தான் எடுத்துக்க போறீங்கன்னு கேட்டாங்களா இல்லையா நீதிபதிகள்? இப்படி ஒவ்வொரு வழக்கிலும் இந்த PMLA-வினுடைய சாராம்சமே என்ன சார்?
டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டிஸ்க்கு பணம் போயிடக்கூடாது, மணி ஃப்ளோ இருந்துடக்கூடாது, யாரும் பம்பிங் பண்ணிடக்கூடாது கேஷை. இன்னொன்று ஆன்டி சோசியல் எலமெண்ட்ஸ் சொல்லப்படுகிற சமூக விரோத கும்பலுக்கு எந்த வகையிலும் பொதுமக்களிடமிருந்தோ பொது நிறுவனத்திடமிருந்தோ பணம் போய் சேரக்கூடாது. அதை கட்டுப்படுத்துவதற்கு தானே. ஆனா நீங்க அப்படி ஏதாவது ஒரு தடை செய்யப்பட்ட அமைப்புக்கு இந்த பணப்புழக்கங்கள் இருந்ததாக இதுவரைக்கும் கண்டறிஞ்சீங்களா இந்த வழக்குல? PMLAல அது மாதிரி எங்கேயாவது நீங்க வந்து ஜார்க்கண்ட் மாநிலத்துல பதிவு செய்யப்பட்ட வழக்குகளா இருக்கட்டும், டெல்லியில பதிவு செய்யப்பட்ட வழக்குகளா இருக்கட்டும், தமிழ்நாட்டுல பதிவு செய்யப்பட்ட எங்கேயுமே அப்படி இல்லை. மாறாக யாருக்கு நீங்க இதை பயன்படுத்துறீங்க? உங்களுடைய அரசியல் எதிரியாக இருக்கிற ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரனுக்கு பயன்படுத்துறீங்க, டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு, டெல்லியில இருக்கிற அமைச்சர்களுக்கு, டெல்லியில இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு, இங்க இருக்கிற அமைச்சருக்கு. இப்ப கூட அனிதா ராதாகிருஷ்ணன் வழக்குலையும் மரியாதைக்குரிய அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வழக்குலையும் இதே தான் பின்பற்றுறாங்க. அந்த வழக்குகளும் நிக்காமல் போகும், அது வேறு சட்ட நுணுக்கங்கள், அதுல நிறைய டேமேஜஸ அமலாக்கத்துறை செய்திருக்கிறது. இதே போன்றது ஒரு பின்னணி தான் அந்த வழக்குகளிலும் கொண்டிருக்கிறது. ஆனா முழுக்க முழுக்க ஒரு ஆன்டி சோசியல் எலமெண்ட்ஸுக்கு எதிராக பயன்படுத்த வேண்டிய, சமூக விரோத கும்பலுக்கு எதிராக பயன்படுத்த வேண்டிய சட்டத்தை அரசியல் லாப நஷ்டங்களுக்காக பயன்படுத்தியது அமலாக்கத்துறைன்னு இப்ப அம்பலப்பட்டு போயிருக்கு. இனிமேலும் தங்களை நிர்மூலமாக்கிக் கொள்வதற்கு அமலாக்கத்துறை தயாராக மாட்டார்கள் என்றுதான் புரிந்து கொள்கிறேன். எப்படி இருந்தாலும் அமைச்சராக Senthilbalaji வலம் வருவதை இனி யாராலும் தடுக்க முடியாது. நீதிமன்றமே அதற்கு சிவப்பு கம்பளம் விரித்திருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் Seeman கேட்கிறாரு, அப்படி என்னத்தை தியாகம் பண்ணிட்டார் Senthilbalaji, டாஸ்மாக்ல வந்து எக்ஸ்ட்ரா ரேட் வச்சு வித்ததா இப்படின்னு சொல்லிட்டு பல காரணங்களை சொல்றாரு. ஸோ இவர் செஞ்சதெல்லாம் தியாகமா அப்படின்றாரு. இன்னொன்று வந்து யார் வழக்கு போட்டா? திமுக தானே வழக்கு போட்டுச்சு, திமுக ஆட்சி தானே வழக்கு போட்டீங்க, இப்போ என்ன வந்து தியாகின்றீங்க அப்படின்றாங்க. Vanathi Srinivasan வந்து முதலமைச்சருக்கு வந்து ஞாபக மருதி வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு போல, முதலமைச்சர் தான் சொன்னாரு, இதே கரூர்ல சொன்னாரு, இப்போ வந்து முதலமைச்சர் வந்து இப்படி பேசுறாரு அப்படின்றாங்க. தமிழிசையுமே வந்து அப்படி என்ன தியாகம் செஞ்சுட்டாரு அப்படின்றாங்க. இதுக்கு வந்து திமுக அதை எப்படி கையாளும், இல்ல அது எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? தர்ம சங்கடமான ஒரு சூழல் இருக்கா?
Senthilbalaji தவறே செய்யல, அவர் தியாகி, அவர் உத்தமர்னு இங்க யாரும் சர்டிபிகேட் கொடுக்கல. நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். Senthilbalaji மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. லஞ்ச ஒழிப்புத்துறை அந்த வழக்கை கையில் எடுத்தாங்க. அந்த வழக்கு முழுமையான விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அவருக்கு தண்டனை நிரூபிக்கப்படும் என்று சொன்னால் உடனடியாக அவர் அமைச்சர் பொறுப்பிலிருந்து விலக போறார். சட்டமன்ற உறுப்பினர் பொறுப்பை அவர் துறக்க நேரிடும், அவர் சிறைக்கு செல்ல நேரிடும், மேல்முறையீடுக்கு போக நேரிடும். ஏன் இப்ப நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற முன்னாள் அமைச்சர் செல்வ கணபதி வழக்கை நம்ம பார்த்தோமா இல்லையா? செல்வ கணபதிக்கு தண்டனை கொடுக்கப்படுகிற போது அவர் மாநிலங்களவையினுடைய உறுப்பினர் சார். எந்த கட்சியின் சார்பில் மாநிலங்களவை உறுப்பினர்? நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மாநிலங்களவை உறுப்பினர். அப்ப என்ன திமுக அவர் தியாகி, ஏன் இப்படி தண்டனை கொடுத்தீங்கன்னு கேட்டாங்களா? இல்ல. சட்டத்தின்படி எது நடப்பதையும் திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கிற நிலையில் இல்ல. இப்ப கூட மாறுபட்ட கருத்து இல்ல. ஆனா 2018 சிசிபி கேஸ் ஃபைல் பண்ணும்போது ஏன் அமலாக்கத்துறை கேள்வி எழுப்பல? ஏன் அமலாக்கத்துறை இது குறித்த விசாரணைக்கு தன்னை உட்படுத்திக் கொள்ளல? அதன் பிறகு 3.5 ஆண்டு காலம் 4 ஆண்டு காலம் காத்திருந்ததற்கு பிறகு Senthilbalaji கரூர்ல வெற்றி பெற்று அவர் அமைச்சரானதற்கு பிறகு, அவர் பொறுப்பு அமைச்சராக கொங்கு மண்டலத்துக்கு வந்ததற்கு பிறகு, இன்னும் குறிப்பாக கோயமுத்தூர்ல ஊரக உள்ளாட்சி தேர்தலில் 100 விழுக்காடு வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பெற்று தந்ததற்கு பிறகு அவர் மீதான பார்வையை திருப்புகிறது அமலாக்கத்துறை. இப்ப பிரச்சனை இங்க என்னன்னா, அமலாக்கத்துறை ஒருதலை பட்சமாக நடந்து கொண்டார்கள், பாரபட்ச நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார்கள், அதை எதிர்த்து நிற்க வேண்டும் என்பதுதான். அதனாலதான் நான் குறிப்பிட்டு சொன்னேன், Bjp க்கு போயிருந்தா இப்ப அவருக்கு புனிதர் பட்டம் கொடுத்திருப்பாங்க. ஏன் நம்ம பிரஃபுல் பட்டேல் வழக்குல பாக்கலையா? என்ன நடந்தது மகாராஷ்டிரா மாநிலத்துல? இதே ED தானே சார் சொன்னது, எத்தனை ஆயிரம் கோடின்னு சொன்னாங்க. இப்ப என்ன நடந்தது? அவருக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டு கூட்டணிக்கு போனோம்னு அந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கலையா? இது மாதிரி நீங்க வந்து பழி வாங்குவதற்காக தொடுக்கப்பட்டிருக்கிற வழக்குக்கு எதிராகத்தான் பேசுகிறோமே தவிர மாறாக குற்றவாளிகளை தியாகி என்று சொல்ல வேண்டிய நிலைமை இல்லை. இன்னொன்னு, அண்ணன் Senthil Balaji யை பாராட்டணும். ஏன் பாராட்டணும் தெரியுமா? Seeman உக்கு தான் இந்த பதிலை நான் சொல்ல விரும்புறேன். Seeman உக்கு ஒரே ஒரு சம்மன் ஒரு எஸ்பி அனுப்பிச்சிட்டாருன்னா, அதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாதுங்க, நான்லாம் அதெல்லாம் செய்யவே இல்லைங்க, யாரோ செஞ்சதுக்கு எனக்கெல்லாம் நீங்க இது பண்றீங்க, உங்க மேல நல்ல மதிப்பு வச்சிருக்கிறேன்னு சாவர்கர் வழி நின்று ஒரு மன்னிப்பு கடிதத்தை அறிக்கையாக கொடுக்கிறார் பாருங்க. அந்த மாதிரி Senthilbalaji செய்யல. அமலாக்கத்துறையினுடைய அழுத்தம் இருந்தாலும், ஒன்றிய அரசு முழுமையாக தனக்கு எதிராக நின்றாலும், அறுவை சிகிச்சை செய்து கொண்ட ஒரு நோயாளி என்கிற குறைந்தபட்ச கருணை கூட அவருக்கு வழங்கப்படாமல் சிறை கொட்டடியில் அவர் பூட்டப்பட்டாலும், நான் உறுதியாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் இருக்கிறேன், இதில் சமரசத்துக்கு இடமே இல்லை, இந்த வழக்கை சட்ட ரீதியாக சந்திப்பேன்னு திடமா 471 நாள் புழல் சிறையில இருந்தார் பாருங்க. அதற்காக அவரை பாராட்டத்தான் வேண்டும், அவரை கொண்டாடத்தான் வேண்டும். ஏன்னா நீங்க பேசுனது மாதிரி அந்தர் பல்டி அடிக்கல அவரு. ஒரே நாள்ல நீங்க பல்டி அடிச்சீங்களா திருச்சி எஸ்பி விவகாரத்துல? ஒரே நாள்ல யாரு பண்ணான்னு எங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னீங்களா? ஒரே நாள்லயே அறிக்கையை வேறு விதமா மாத்தி கொடுத்தீங்களா? அந்த வேலையை அவர் செய்யல. எனவே அவர் பாராட்டப்பட வேண்டியவர். அவர் இவ்வளவு திடமா இருந்துட்டாரு, நம்மள மாதிரி பல்டி அடிக்கலேன்ற கோபத்துல Seeman பேசுகிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
திமுகவோட அமைப்பு செயலர் RS Bharathi அதான் சொல்றாரு. கொங்கு மண்டலத்துல எங்களோட தளபதியா இருந்தவர், அதை வந்து பாஜகவால வந்து சகிச்சுக்க முடியல, அதனால வந்து பாஜக அப்படி பண்ணாங்க அப்படின்றாங்க. என்னதான் வந்து இந்த கேஸோட ஆரம்பம் வேறன்னு சொல்லப்பட்டா கூட Annamalai க்கு எதிரான தொடர்ச்சியான அரசியலை செஞ்சவர், விமானத்துல வந்து எமர்ஜென்சி டோர் திறந்ததாகட்டும், ரஃபேல் வாட்சோட காஸ்ட் என்ன யார்கிட்ட வாங்கினதுன்னு சொன்னதாகட்டும், இப்படி பல்வேறு விஷயங்களை வந்து தொடர்ச்சியாக Annamalai க்கு எதிரான ஒரு திறம்பட அரசியல் செஞ்சதுனாலதான் இந்த விளைவு வந்து Senthil Balaji க்கு ஏற்படுது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ Annamalai வந்து இப்ப லண்டன் போயிருக்காரு, நவம்பர்ல திரும்பி வந்துருவார்னு நினைக்கிறேன். ஸோ Senthilbalaji மீண்டும் அமைச்சராக ஆகிற பட்சத்துல, Annamalai திரும்பி வர்ற பட்சத்துல எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க அந்த களம்?
Annamalai க்கு ஒரு மோசமான அரசியல் காலம் ஹெச் ராஜா இங்கே குழுவுக்கு தலைமை தாங்கிய போதே துவங்கிவிட்டது. மீண்டும் முழுமையான RSS ஆட்களினுடைய கட்டுப்பாட்டுக்குள் பாரதிய ஜனதா கட்சி சென்று விட்டது. அவர் திரும்பி வந்து பார்க்கிற போது அவருடைய கட்டமைப்பு அவரிடத்திலே இருக்காது என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய யதார்த்தமான சூழல். இன்னும் ஒருபடி மேலே அவருக்கு இருக்கக்கூடிய நெருக்கடி அண்ணன் Senthilbalaji அவர்களுடைய விடுதலை தான். ஒரு புறத்துல யார் தனக்கு அச்சுறுத்தலாக இருப்பார்கள் என்று நினைத்து, ஏன்னா முதல் முதல்ல Senthilbalaji இன்னும் 2 வாரத்துல கைது செய்யப்பட்டு சிறைக்கு போக போறார் என்கிற செய்தியை Annamalai தான் சொன்னார். Annamalai க்கு சொன்னது யார்? அமலாக்கத்துறையா?
ஒன்றிய அமைச்சகத்திலிருந்து தகவல் வந்ததா? Annamalai யாரு சார்? வார்டு கவுன்சிலரா கூட இல்லாத ஒரு நபர். ஆனா அவருக்கு ஒரு மாநிலத்தினுடைய அமைச்சர் கைது செய்யப்பட போகிறார் என்கிற தகவலை 2 வாரத்துக்கு முன்பாக சொன்னவர்கள் யார்? இதன் பின்னணியில் இருந்தது என்ன சம்பவம் என்று கேட்டால், தன்னுடைய அரசியலுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறார், சிம்ம சொப்பனமாக இருக்கிறார் அண்ணன் Senthilbalaji என்கிற காரணத்தால் இவர் தான் அமித்ஷா போன்றவர்களுடைய கைகாலில் விழுந்து இந்த வழக்கை Senthilbalaji க்கு எதிராக வலுவாக திருப்பியவர்கள். அவருடைய கைதுக்கு பிறகு அவர் கட்டமைத்து வைத்திருந்த அந்த ஒரு அமைப்பை எப்படியாவது சிதைத்திடலாம், நாம மீண்டும் நம்முடைய கோட்டை என்று சொல்லிக் கொண்டிருந்த கோயமுத்தூர் போன்ற இடங்கள்ல பாரதிய ஜனதா கட்சியை வலுவாக காட்டி விடலாம்னு நினைச்சாரு. ஆனா நடந்தது என்ன? Senthil Balaji யே இல்லை என்று சொன்னாலும் திராவிட முன்னேற்ற கழகம் பல வியூகங்களை வகுக்கும் என்பதை இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை உணர்த்தியது. Annamalai எலெக்ஷன்ல திட்டமிட்டே தன்னுடைய வேட்பு மனுவை தப்பா தாக்கல் பண்ணாரு. அவருக்கு தெரியாதா? ஏற்கனவே அரவாக்குறிச்சியில் அவர் போட்டிட்டவர் தானே, அவருக்கு தெரியும்ல எப்படி வேட்புமனு தாக்கல் செய்யணும்னு தெரிஞ்சே செய்தார். காரணம் என்ன? கடைசி நேரத்துல இதை காரணம் காட்டியாவது தேர்தலில் இருந்து தப்பிச்சு ஓடிடலாம்னு நினைச்சாரு. அப்போ Senthilbalaji சிறையில இருந்தப்பவே தப்பி ஓடிவிடலாம் என்று நினைத்த Annamalai இப்போது அண்ணன் Senthilbalaji அவர்கள் வெளியில் வந்து மீண்டும் அதிகாரமிக்க பொறுப்புக்கு, நான் சொன்னதை போல இன்னும் கூடுதலான அதிகாரங்களை அவருக்கு முதலமைச்சர் கொடுத்ததற்கு பிறகு எப்படி அரசியல் செய்ய போகிறார் என்பதை பார்ப்பதற்கு நான் மட்டுமல்ல, தமிழ்நாடே காத்திருக்கிறது.
கடைசியா ஆளுநர் திரும்ப ஏதாவது பிரச்சனை பண்ணுவார்னு நினைக்கிறீங்களா?
ஆளுநர் இதுல எந்த விதமான பிரச்சனையும் செய்ய முடியாது சார். அண்ணா அமைச்சர் பொன்முடி அவர்கள் சிறைக்கு போவதற்கான எல்லா சாத்தியங்களும் இருந்தபோது தண்டனை நிரூபிக்கப்பட்டு உறுதி செய்யப்பட்டு விட்டது. அவர் ராஜினாமா பண்ணார். ஆனா தண்டனையை நிறுத்தி வச்ச உடனே முதலமைச்சர் கடிதம் அனுப்புனாரு, மீண்டும் உயர்கல்வித்துறை அமைச்சருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கணும்னு. ஆளுநர் என்ன செய்ய முடிஞ்சது? தடுக்கவே முடியல. காரணம், எப்போது தண்டனை நிறுத்தி வைக்கப்படுகிறது என்கிற அறிவிப்பு வருகிறதோ அப்போதே அந்த தண்டனை காலாவதி ஆகிவிட்டது என்றுதான் அர்த்தம். அந்த நிறுத்தி வைப்பு என்பது மீண்டும் ஒரு முறை ரிவோக் பண்ணா, எதை ஸ்டாப் பண்ண அந்த ஜட்ஜ்மெண்ட்டை ரிவோக் பண்ணா மட்டும்தான் இந்த ஜட்ஜ்மெண்ட் வேலிட் ஆகும். இல்லைன்னா அது வரைக்கும் அது இன்வேலிட் ஆயிடும். அதுதான் சட்டத்தின்படி சரியான அணுகுமுறை. இப்போ அவர் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கிற வழக்குகள் நிலுவையில இருக்கு, ஜாமீன்ல வந்துட்டாரு, இன்னும் குற்றம் நிரூபிக்கப்படல. அதனால அவர் அமைச்சராவதை தடுப்பதற்கு எந்த முகாந்திரமும் ஆளுநருக்கு இல்லை. ஒருவேளை அப்படியே ஆளுநர் அப்படி செய்வார் என்று சொன்னால், ஏற்கனவே ஆளுநர் எப்படி அம்பலப்பட்டு போனாரோ, எப்படி குட்டுப்பட்டாரோ அதே போன்றது ஒரு நடவடிக்கைக்கு மீண்டும் ஆளாவார். ஆனால் ரவி அதற்கெல்லாம் தயாராக இருக்க மாட்டார் என்றுதான் நினைக்கிறேன். நீங்கள் வேண்டுமானால் பாருங்கள், பதவி பிரமாணம் செய்து வைக்கப்படுகிற நாள் அன்று பெரிய பொன்னாடையை எடுத்துக்கொண்டு முதலமைச்சருக்கும் அண்ணன் செந்தில் பாலாஜிக்கும் அவர் போத்துகிற காட்சியை நாமெல்லாம் வலைதளங்களில் பார்க்கத்தான் போகிறோம்.
நன்றி சார். உங்களோட நேரத்தை கொண்டு வந்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.